முருகப்பெருமான் துணை. மகான் கௌசிகர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அவதார ஞானியே அரங்கனே, ஆறுமுகனார் சூட்சும வடிவான அவதாரமே ஞான தேசிகனே, அகிலமதில் உன் பெருமை கூறி கூறிய சோபகிருது கலை திங்கள் குறைவிலா முன்னான் ஓர் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தெரிவிக்க துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க கௌசிகர் யானும் யானும் உலகம் நலம் பெற உரைப்பேன். உயர்வான அரங்கன் வழிமுறை ஞானம் தரும் தயவு நெறியாக நன்னெறியாக உலகினில் இருக்க இருக்கவே கலியுக மக்கள் இனிதே அரங்கனை தேடி வந்து கருத்தாக ஞான தீட்சை ஏற்று கந்த பெருமானை வணங்கி வர வருகவே ஞானவான்களாகவே வரும் உலகில் தேற்றம் கண்டு முருகப்பெருமான் ஆசி பலத்துடன் முழுமை ஞானம் கண்டு சிறப்பர். சிறப்பான அரங்கஞானி ஆசி சித்திகளும் இனி பிறவா பேரும் அறத்தின் வழி உலகோர் அடைவர். அரங்கன் ஆசி பலத்தின் வழி வழிதனில் கலியுக மக்களெல்லாம் வள்ளலார் ஆசிதனை அடைந்து தெளிவுதிடம் அழியாமை பெறுவர். தேசிகனால் ஞானிகளாவர். ஆவரே களி இன்னலை விரட்டி ஆளுமையை சரி செய்யும்படி அவனியில் ஞானவான்களாகவே அமைத்திடும் ஞான சபை படைத்து படைத்துமே பாதுகாப்பு மிக்க பண்புடன் வழி நடத்துகின்ற படைகளாய் அரங்கன் ஆசிப்பட பாரினில் ஞான தலைமைதனை தலைமைதனை உருவாக்கியே தவராஜன் அவதார நோக்க உலக மாற்றம் தனை நடத்துவர். உண்மை நன்மை நிறைந்த நிறைந்த ஞான சித்தர் காலமதை நில உலகம் கண்டடைய செய்து அருந்தவசியின் ஞான ஆட்சி படைப்பர். அருளிய துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.